வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை புதன்கிழமை. இன்று சந்திரன் மகர ராசியில் இருக்கிறார். காலை எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திரன் தன்னுடைய சுய நட்சத்திரமாகிய திருவோணத்திலும் எட்டு நாற்பது தொடங்கி அவிட்டத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேஷத்தில் தனித்த புதன் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு கிரகம், சுக்கிரன் கிரகம், சூரியன் கிரகம், மூன்று கிரகங்கள் இருக்கிறார்கள். கன்னியில் கேது கிரகம் இருக்கிறார். மகரத்தில் சந்திரன் இருக்கிறார். கும்பத்தில் சனி கிரகம், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். இப்பொழுது பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்குரிய வீட்டில் சந்திரன் இருப்பது, திரிகோணமாக தனஸ்தானத்தை வருமானஸ்தானத்தை பார்ப்பது அற்புதமான தொழில் வளர்ச்சி. லாபஸ்தானத்தினுடைய சனி கிரகமும் இதை உறுதி செய்கிறார். ரொம்ப அற்புதமான பணப்புழக்கம், ஆனாலும் பணிச்சுமை உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. உறக்கத்தில் குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது ஒரு பலன், முக்கியமான பலனாக இருக்கிறது. அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷபத்திற்கு தொழில் தொடர்பான விஷயங்களில் அற்புதமான வளர்ச்சி, ஆனாலும் சிறிது கவனம் அதிகம் காட்ட வேண்டும். புது முயற்சிகளில் ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது இவர்களுக்கு ஒரு கவனமான பலனாக இருக்கிறது. ஆனாலும் தொழிலில் நல்ல லாபம், பொருளாதாரத்தில் ஏற்றம், தேவைக்கேற்ற வருமானம் வரும். குழந்தைகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்ல ஒரு பலனாக இருக்கிறது. கவனமான பலன் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் சுயசாரத்தில் இருப்பது குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருக்க வேண்டும். பணியில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் அதிகமான அக்கறையுடன் இருப்பது ரொம்ப நல்ல பலனாக இருக்கும். தன்னுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடகராசிக்கு இன்று நேர் ஏழாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்டம், பிரயாணங்களால் ஆதாயம், உத்தியோகத்தில் வளர்ச்சி, மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கு வளர்ச்சி, குழந்தைகளிடம் வாக்குவாதம் மட்டும் செய்யக்கூடாது. அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு பணியில் வளர்ச்சி, திடீர் மாற்றங்கள், இடமாற்றம் உண்டாகும். லாபம் உண்டு. தொழில் வருமானம், லாபம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நிலை. தொழில் விஷயங்களில் சிறிது அதிக அக்கறையுடன் கவனத்துடன் இருப்பது ரொம்ப முக்கியமான பலனாக இருக்கிறது. கணவன் மனைவி இடையே வாக்குவாதத்தை தவிர்ப்பது சிம்மத்திற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பலனாக இருக்கிறது. அடுத்தது கன்னிராசிக்கு பார்க்கலாம். கன்னிராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று காலை எட்டு நாற்பதுக்கு மேல் இவர்களுடைய ஆகாத அஷ்டமஸ்தானத்தினுடைய நட்சத்திரத்தில் அவிட்டத்தில் செல்வது கண்டிப்பாக மனக்குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். குழந்தைகளிடமும் அனுசரித்து போக வேண்டும். வாக்குவாதம் கூடாது.
தந்தை வழி லாபம் ஆதாயம் கொடுக்கும். ஆனால் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்குரிய சந்திரன் தொழில் ஸ்தானத்தையே பார்க்கிறார். அற்புதமான தொழில் வளர்ச்சி, வருமானம் உயரும், உத்தியோகத்தில் ஏற்றம். ஆனால் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டும். மனப்பதட்டத்தை தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் நன்மையான பலன்களை கொடுக்கலாம். ஓரளவிற்கு தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும். ஆனால் சற்று தொல்லையான பாதகாதிபதியாக இவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்க்கும் பொழுது புது முயற்சிகளில் அளவுக்கு அதிகமான தைரியம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. கண்டிப்பாக இதை தவிர்ப்பது நன்மை அளிக்கும். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. இவர்கள் தன்னுடைய மூத்த சகோதரர்களுடன் வாக்குவாதம் தவிர்ப்பது ரொம்ப நல்ல நிலை. கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்ல வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுடைய இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் அஷ்டமாதிபதி. கண்டிப்பாக உணவில் கவனம், வாக்கு பேச்சு கொடுப்பதில் வாக்கு கொடுப்பதில் கவனம், ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுக்க வேண்டும். வாக்கு கொடுக்காமல் இருப்பது நன்மை அளிக்கும். ஆனால் வேலை வாய்ப்புகள் இவர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் உத்தியோகத்தில் உயர்ந்த நிலை, நல்ல மேன்மை. ஆனால் குழந்தைகளிடம் கண்டிப்பு காட்டாமல் இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய சந்திரன் புது முயற்சிகளுக்கு தேவையில்லாத ஊக்கத்தை எடுத்துக்கொள்வது, சொல்லப்போனால் அதிகமான ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்த்து கொள்வது. மகரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் புது முயற்சிகளை தவிர்ப்பது நல்ல நிலை. ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் சுய நட்சத்திரத்தில் காலை எட்டு நாற்பது வரையும், அதற் பிறகு செவ்வாய் இவர்களுடைய பாதகாதிபதி சுகஸ்தானாதிபதியுடைய சாரத்தில் இருப்பது. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது நன்மை அளிக்கும். ஆனால் குழந்தைகளுக்கு வளர்ச்சி, இவர்களுக்கு மன மகிழ்ச்சி. பணியிலும் அதிக கவனத்துடன் அக்கறையுடன் இன்று வேலை செய்வது நன்மை அளிக்கும். அடுத்தது கும்பத்திற்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு பணியில் மேன்மை, தாய் வழி ஆதாயம் உண்டு. இவர்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஆறாம் அதிபதி பன்னிரெண்டில் மறைந்தாலும் ஆறுக்குடையவர் ஆறாம் வீட்டை பார்க்கிறார். அற்புதமான பணியில் ஒரு உயர்வான வளர்ச்சியான காலகட்டம். ஆனாலும் கும்பராசி நண்பர்கள் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் வாக்குவாதத்தை தவிர்ப்பது, குடும்ப வாழ்வை பாதுகாப்பாக பார்த்து கொள்வது ரொம்ப முக்கியமான பலன். புது முயற்சிகளிலும் நிதானமாக இருப்பது முக்கியமான பலன். வெளிநாட்டு தொடர்பால் இவர்களுக்கு வருமானம் ஆதாயம் அதிகரிக்கும். அடுத்தது மீனராசிக்கு பார்க்கலாம். மீனராசிக்கு மனதில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், தந்தை வழி லாபம் உண்டு, காரிய ஜெயம், குழந்தைகளுக்கு வளர்ச்சி. ரொம்ப அற்புதமான நல்ல பலன்களாகவே இன்று காணப்படுகிறது. நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.